ஒரு எண்ணின் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முன்னூற்றி எண்பது எனின் அந்த எண்ணின் இரு மடங்கு யாதுன்னு கேட்டுக்கிறார். தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முன்னூற்றி எண்பது என்றால் அந்த எண்ணின் இரு மடங்கு யாதுன்னு கேட்டுக்கிடக்கு. இது வந்து சதவீதம் சம்பந்தப்பட்ட கேள்வி என்று எல்லாருக்கும் தெரியும். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முன்னூற்றி எண்பதுன்னா இரு மடங்கு எவ்வளோன்னு கேட்டுக்கிடாங்க. அந்த எண்ணின் இரு மடங்கு. முதல்ல நாங்க அந்த எண்ணை காண்றது எப்படின்னு பார்க்கணும். அந்த எண்ணை முதல்ல காணணும். இரு மடங்கு கேட்டா முதல்ல அந்த எண்ணை கா காணணும். அதுக்கு முதல்ல சதவீதம் சம்பந்தமான கேள்விகளை செய்கிற மு முறை எங்களுக்கு தெரியும். தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தின் முன்னூற்றி எண்பது, தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முன்னூற்றி எண்பதுன்னா அது அந்த எண்ணின் இரு மடங்கு கேட்டுக்கிட்டாங்க. ஒரு எண்ணின் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் என்பது முன்னூற்றி எண்பது எண்ணின் அந்த எண்ணின் இரு மடங்கு யாது? இது செய்யறதுக்கு எங்களுக்கு அந்த எண்ணை கண்டுபிடிக்க தெரியணும் முதல்ல. அதுக்கு முதல்ல சதவீதம் சம்பந்தமாக செய்ய தெரியணும். அதனால இது மூன்றாவது கேள்வியா எடுத்திருக்கோம். ரெண்டாவது கேள்வியா அந்த எண்ணை காண்றது எப்படி, அந்த எண்ணை காண்றது எப்படி என்று பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல சதவீதம் சம்பந்தமா முதல்ல பார்த்துட்டு அந்த எண்ணையும் கண்டுட்டு அதுக்கு அப்புறம் அது அந்த எண்ணின் இரு மடங்கு செய்யறது எப்படின்னு பார்த்துட்டு நாலாவது கேள்வி நீங்க செய்யக்கூடியதா இருக்கும். அந்த எண்ணின் மூன்று மடங்கு காண்றது, அந்த எண்ணின் மூன்று மடங்கு காண்றது. இரு மடங்கு கண்டுட்டோம்னா அது மூன்று மடங்கு காண்றதும் அதே மாதிரி தான். அதுக்கு நாங்கள் மூன்றாவது கேள்வி செய்ய முன்னுக்கு அந்த எண்ணை காண்றது எப்படின்றது ரெண்டாவது பார்ப்போம். அதுக்கு முதல்ல சதவீதம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் எப்படி செய்யறதுன்றதை பற்றி முதலாவது கேள்வியை செய்துட்டு நாங்கள் போவோம். இப்போ முதலாவது கேள்வியை பார்ப்போம். ஒரு எண்ணின் முப்பது சதவீதம் என்பது நாற்பது எனில் அந்த எண்ணின் நூற்றி ஐம்பது சதவீதம் யாதுன்னு கேட்டுக்கிறார். முப்பது சதவீதம் வந்து நாற்பதா, நூற்றி ஐம்பது சதவீதம் என்னன்னு கேட்டுக்கிறார். சதவீதம் சம்பந்தமான இந்த கணக்கை பார்த்தோம்னா மற்ற மற்ற ரெண்டாவது மூன்றாவது கேள்விகள் செய்யலாம். அந்த எண்ணின் நூற்றி ஐம்பது சதவீதம் அந்த எண் எப்படி காண்றதை பற்றி அடுத்த ரெண்டாவது கேள்வியை பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல அந்த எண்ணின் நூற்றி ஐம்பது சதவீதம் கேட்டுக்கிறார். இந்த மாதிரி கேள்வி செய்யறதுக்கு சதவீதம் சம்பந்தமான மெத்தட்ல செய்யறது சம்பந்தமா பேசிக் மேத்ஸ்ல நாங்கள் காணொலி போட்டோம். அது பிளேலிஸ்டே இருக்கும், பேசிக் மேத்ஸ் என்ற பிளேலிஸ்டே இருக்கும். அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் அதில் பார்க்க போறது ஷார்ட்கட்ல, அதுவும் ஷார்ட்கட்டுன்னு தான் சொல்லுவோம், இதுவும் ஷார்ட்கட்ல செய்யறது அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது சதவீத கேள்வி செய்ய முப்பது சதவீதம்ன்றது நாற்பது எனில் நூற்றி ஐம்பது சதவீதம் கேட்டுக்கிறாங்க. முப்பது சதவீதம் நாற்பது என்றால் நூற்றி ஐம்பது சதவீதம் எவ்வளோ எத்தனை என்று கேட்டுக்கிறாங்க. இதை சுருக்கினா விட வந்துடும். ஆனால் இது வந்து சதவீதம் சம்மந்தப்பட்ட விளக்கத்தோடு நாங்கள் பார்த்து நாங்கள் ஆனால் இங்கே அப்படி பார்க்க போறது இல்லை. இதை நாங்கள் இலகுவா எப்படி எல்லாரும் எல்லா கேள்வியும் ஒரே மாதிரி செய்யலாம், அதை எப்படி செய்யறேன்னு தான் பார்க்க போறோம். இங்கே இப்படி பார்க்க போறது இல்லை, ஆனால் இதே தான் செய்ய போறோம். முப்பது சதவீதம் எத்தனை தந்திருக்குன்னு முதல்ல நாங்கள் அம்புக்குறி மூலம் போடுவோம். முப்பது சதவீதம் நாற்பதுன்னு தந்துடுறாரு. முப்பது சதவீதம் நாற்பதுன்னு தந்துடுறாரு. இந்த அம்புக்குறி மூலம் போடுறது எல்லாருக்கும் புரியக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த வழியில போறோம். முப்பது சதவீதம் நாற்பது நாற்பது எனின் நூற்றி ஐம்பது சதவீதம் எத்தனை? சதவீதத்தை எல்லாம் ஒரு பக்கம் போடணும், மற்றதெல்லாம் மற்ற பக்கம் போடணும். நாற்பது தந்துடுறதுக்கு மற்றது என்னன்னு தெரியாது, ஒரு எக்ஸ் என்று வைப்போம் நாங்கள். என்னென்னு தெரியாது எக்ஸ் என்று வைப்போம். அந்த எண்ணின் நூற்றி ஐம்பது சதவீதத்தை காணப்போகிறோம். அந்த நூ எக்ஸை கண்டா நூற்றி ஐம்பது சதவீதத்துக்குரிய எண் வந்துடும்.
புரியும் நினைக்கிறேன். முப்பது சதவீதம்ன்றது நாற்பது ரூபாவோ என்னவோ அலகு. நூற்றி ஐம்பது சதவீதம் எத்தனைன்னு கேட்டு கிடக்கு. அதை நாங்கள் காண போகிறோம். இதுக்கு நாங்கள் செய்யறதுக்கு ஒரே வழி செய்கிற நாங்கள் குறுக்கு பெருக்கம்னு ஒரு விடயம் இருக்கு. அந்த குறுக்கு பெருக்கம் செய்யறதால தான் இதை நாங்கள் இலகுவாக தீர்த்து கொள்ளலாம். இப்போ முப்பது சதவீதம் நாற்பது, நூற்றி ஐம்பது சதவீதம் எத்தனைன்னா முப்பதை எக்ஸோட பெருக்கணும், நூற்றி ஐம்பதை நாற்பதோட பெருக்கணும். புரியும் நினைக்கிறேன். முப்பதையும் எக்ஸையும் பெருக்குவோம், மற்ற பக்கம் நூற்றி ஐம்பதையும் நாற்பதையும் பெருக்குவோம். சதவீதத்துக்கு நேர சதவீதம் கீழே எழுதணும், இலக்கத்துக்கு நேர மற்ற இலக்கம் எழுத வேணும். எழுதிட்டு குறுக்கு பெருக்கம் எழுதினோம்னா இப்போ எக்ஸ் காணணும்னா இங்கே சமனுக்கு ஒரு பக்கம் பெருக்க போகிறது, மற்ற பக்கம் போனால் வகுப்பாடும் வகுத்தோம்னா அதுதான் எங்களுக்குரிய விடு. இப்போ இதை சுருக்கி விட்டோம்னா சரி, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சுருக்கினோம்னா மூன்றால் ஐந்தை சுருக்கலாம், மூன்றால் பதினைந்து சுருக்கினோம்னா ஐந்து ஐந்து இன்னொரு பூஜ்ஜியம் இருக்குது ஐம்பது, ஐம்பதால் நாலு பிரிக்கணும்னா எக்ஸ் சமன் இருநூறு, ஐம்பதால் நாற்பது பிரிக்கணும்னா எக்ஸ் சமன் இருநூறு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது கேள்வி செய்ய அது இன்னும் புரியக்கூடியதாக இருக்கும். அதை பயன்படுத்தி மூன்றாவது கேள்வி மிக இலகுவாக செய்திடலாம். ரெண்டாவது கேள்வியும் பார்ப்போம். முதலாவது புரியாட்டிக்கு இதை பார்த்துக்கொண்டீங்கன்னா இன்னும் முதலாவதும் சேர்ந்து புரியக்கூடியதாக இருக்கும். இறுதி வரைக்கும் பார்த்துட்டு வேணும்னா திருப்பி இருக்கும். முதலாவது பாருங்க. ஒரு எண்ணின் எண்பத்தி ஐந்து சதவீதம் நானூற்றி இருபத்தி ஐந்தாம். ஒரு எண்ணின் எண்பத்தைந்து சதவீதம் நானூற்றி இருபத்தி ஐந்து எனில் அந்த எண் யாது? அந்த எண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த எண்ணுன்னு கேட்டா எப்பவுமே சதவீதத்துல நாங்க ஏற்கனவே காணொலி போட்டபடி அதுல இருக்கும் சதவீதம்ன்றது எப்பவுமே நூறுக்குத்தான். இப்போ முழு எண்ணு வந்துச்சுன்னா அது நூறு தான். அப்ப எண்பத்தைந்து சதவீதம் நானூற்றி இருபத்தஞ்சு. முதல்ல நாங்கள் எண்பத்தைந்து சதவீதம் இப்படி அம்புக்குறி மூலம் போடுவோம். எண்பத்தைந்து சதவீதம்ன்றது நானூற்றி இருபத்தி ஐந்தாம். எண்பத்தைந்து சதவீதம்ன்றது நானூற்றி இருபத்தி ஐந்து. எண்பத்தைந்து சதவீதம் நானூற்றி இருபத்தி ஐந்து. அந்த எண் கேட்டுக்கிடக்கு சொல்லிட்டேன். சதவீதம்ன்றா நூறுக்கு தான். அப்ப அந்த எண்ணு கேட்டபடியா அது இந்த முழுமையான இலக்கம் கேட்டுக்கிடக்கு, முழுமையான சதவீதம் கேட்டுக்கிடக்கு. அப்ப நூறு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டுக்கிடக்கு. அப்ப தெரியாத நாங்கள் மேலே செய்த மாதிரி எக்ஸ் என்று வைப்போம். இப்போ எங்களுக்கு தெரியும் சதவீதம் சம்மந்தப்பட்டதுக்கு இப்படி எழுதி போட்டு குறுக்கு பெருக்கம் பெருக்கி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். இப்போ குறுக்கு பெருக்கம் பெருக்குவோம். எண்பத்தைந்தையும் எக்ஸையும் பெருக்குவோம், நூறையும் நானூற்றி இருபத்தைந்தையும் பெருக்குவோம். எண்பத்தி ஐந்து எக்ஸ் பெருக்கினா நானூற்றி இருபத்தி ஐந்து தர நூறு. இப்போ இதை சுருக்கி கொடுத்து விட்டா எங்களுக்குரிய விட வந்துடும். எக்ஸ் சமன் நானூற்றி இருபத்தி ஐந்து தர நூறு கீழே எண்பத்தி ஐந்து. இப்போ இதை சுருக்கி விட்டோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். எண்பத்தைந்தையும் நானூற்றி இருபத்தைந்தையும் சுருக்கினோம்னா நானூற்றி இருபத்தைந்துக்குள்ள எண்பத்தைந்து வந்து ஐந்து முறையில் இருக்கு. எண்பத்தைந்து வந்து நானூற்றி இருபத்தைந்துக்குள்ள ஐந்து முறை இருக்கு. அப்போ எக்ஸ் சமன் ஐநூறுன்றது விடு. எக்ஸ் சமன் ஐநூறுன்றது விடு. இப்போ அந்த எண் யாது? அந்த எண் வந்து ஐநூறு.
ஓரளவுக்கு நாங்கள் பார்த்தாலே புரியும். எண்பத்தைந்து சதவீதம் நானூற்றி இருபத்தைந்துண்டா நூறு சதவீதம். அந்த எண்ணண்டா நூறு சதவீதம் நானூற்றி இருபத்தைந்தை விட கொஞ்சம் கூடவா இருக்கும். அது எத்தனைன்னு தான் எங்களுக்கு தெரியாது. ஐநூறா நானூற்றி ஐம்பதா இல்லை அறுநூறான்னு தெரியாது, கொஞ்சம் கூட தான் இருக்கும்னு தெரியும். அப்போ அந்த எண்ணை சரியாக கண்டுபிடிச்சிட்டோம்னா சரி. அதே மாதிரி தான் முதலாவது செய்யலாம். இப்போ மூன்றாவது கேள்வி வந்து அந்த எண்ணின் இரு மடங்கு. இதுவும் எப்படி செய்யறேன்னு தெரியும். ரெண்டாவது கேள்வியை வச்சு நாங்கள் செய்யலாம். முதல்ல சதவீதம் எழுதுகிற மாதிரியே எழுதுவோம். நாங்கள் சதவீத கேள்வி எல்லாமே இந்த மாதிரி செய்யலாம். தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முன்னூற்றி எண்பது ரூபா தந்தா ரூபா, இல்லாட்டிக்கு வேறு தந்தா என்ன தந்திருக்கோ அழகாக போடணும். தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முன்னூற்றி எண்பது. அப்போ அந்த எண்ணின் இரு மடங்கு. அந்த எண்ணுன்னு கேட்டபடியா நூறு சதவீதம் என்று நாங்கள் சொல்லுவோம். அந்த எண்ணுண்டா நூறு சதவீதம். அப்போ தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முந்நூற்றி எண்பது ரூபாண்டா நூறு சதவீதம் முந்நூற்றி எண்பது ரூபா கொஞ்சம் கூட தான் வரப்போ. அது நானூறா நானூற்றி ஐம்பதா ஐநூறான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே கேட்டிருக்க அந்த எண் கேட்கல, அந்த எண்ணின் இரு மடங்கு. அந்த எண்ணுண்டா நூறு சதவீதம், இரு மடங்குண்டா இருநூறு சதவீதம். அல்லது என்ன செய்யணும், நூறு சதவீதத்தை கண்டுட்டு ரெண்டாவது பெருக்கும். நாங்கள் நூறு சதவீதத்தை கண்டுட்டு ரெண்டாவது பெருக்கலாம். அல்லது நேரடியாக இரு மடங்குண்டா இருநூறு சதவீதம். அந்த எண்ணண்டா நூறு சதவீதம், அதன் இரு மடங்குண்டா இருநூறு சதவீதம். அல்லது நூறை கண்டுட்டு வந்த எண்ணை ரெண்டாவது பிரிக்குவோம். இப்போ எக்ஸை காண போகிறோம். இப்போ எங்களுக்கு தெரியும் சதவீத கேள்வி செய்கிறதுக்கு குறுக்கு பெருக்கம் பெருக்கி விட்டோம்னா இதுக்குரிய விட வந்துடும். முக்கியம் சதவீதங்களை ஒரு பக்கம் எழுதணும், மற்ற அலகுல இருக்கிறத மற்ற பக்கம் எழுதணும். இப்போ குறுக்கு பெருக்கம் பெருக்கும், குறுக்கு பெருக்கம்னா இங்கே இருக்கிறத மாறி மாறி பெருக்கணும். தொண்ணூற்றி ஐந்தையும் எக்ஸையும் பெருக்கணும். தொண்ணூற்றி ஐந்து தர எக்ஸ், அதை நாங்கள் நேரடியாக எக்ஸ் போடலாம். அடுத்தது முந்நூற்றி எண்பதையும் இருநூறையும் பெருக்கும். இப்போ எக்ஸ் சமன் முந்நூற்றி எண்பது தர இருநூறு. தொண்ணூற்றி ஐந்து அந்த பக்கம் பெருக்கப்பட்டால் மற்ற பக்கம் வந்தால் பிரி வகுப்படும். இப்போ இதை சுருக்கணும்னா எங்களுக்குரிய விட வந்துடும். முந்நூற்றி எண்பதையும் தொண்ணூற்றி ஐந்தையும் சுருக்கணும்னா தொண்ணூற்றி ஐந்துக்குள்ள முந்நூற்றி எண்பதுன்றது நாலு முறையில் இருக்கு. அதாவது நாலு தரக்கா பெருக்கினா தொண்ணூற்றி ஐந்து நாலா நாலு தரக்கா பெருக்கினா வந்துடும். அப்போ எக்ஸ் சமன் நாலு ரெண்டு எட்டு எண்ணூறு ரூபாண்டா ரூபா அல்லது என்ன அலகு தந்திருக்கோ அது. இப்போ அந்த எண்ணின் இரு மடங்கு கேட்டது எண்ணூறுன்றதுதான் அந்த எண்ணின் இரு மடங்கு. இரு மடங்குன்றது எண்ணூறு. அப்போ அந்த எண் எவ்வளோண்டா அந்த எண் வந்து நானூறு. ஏனெண்டா அந்த எண் வந்து அதுகின்ற இரு மடங்குண்டா எண்ணூறுண்டா அரை மடங்கு நானூறு தான். அப்போ அந்த எண் வந்து நானூறு. அந்த எண்ணின் இரு மடங்குண்டா எண்ணூறு. அந்த எண்ணின் அரை மடங்குண்டா நானூறு நானூறுண்ட அரைவாசி இருநூறு. இப்படி கண்டுபிடிக்க தெரியணும். ஆனால் இங்கே அடுத்ததாக கேட்டிருக்கிறது அந்த எண்ணின் மூன்று மடங்கு யாது என்று கேட்கிறார். இதே மாதிரி தான் சமன்பாடு. இதை செய்து உங்களுக்குரிய உங்களுக்கு என்ன விட வருதுன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பெரிய ஒரு கஷ்டம் ஒன்றும் இல்லை, நாங்கள் செய்த மாதிரியே தான் செய்ய போகிறோம். செய்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. என்ன அறுபத்தைந்துக்கு நூற்றி முப்பது என்று போட்டுருவீங்க. அடுத்தது அந்த எண்ணின் மூன்று மடங்கு. அந்த எண்ணண்டா நூறு சதவீதம், மூன்று மடங்குண்டா என்ன போடணும்னு தெரியும். இங்கே எக்ஸ் என்று வையுங்க. அறுபத்தைந்து எக்ஸ் நூற்றி முப்பது தர இங்கே என்ன போடுறீங்களோ அதால் பெருக்கி விடை என்ன வருமன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் வேணும்னா இதுக்குரிய விடை ரெண்டு விடை தாரணம், அதில் எந்த விடை பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது விடை வந்து முதலாவது விடை வந்து அறுநூறு, ரெண்டாவது விடை வந்து முந்நூறு. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சி அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது விட வந்து அறுநூறு, ரெண்டாவது விட வந்து முந்நூறு. இது வந்து சதவீதம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் வருகுது. சதவீதம் சம்மந்தமாக ஏற்கனவே போட்டோம்னு சொன்னாங்க. அதை பேசிக் மேத்ஸ் என்ற பிளேலிஸ்ட்ல இருக்கும், பார்க்க பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இது சதவீதத்தில் எப்படி ஷார்ட்கட்டில் செய்கிறது, மிக இலகுவாக செய்கிறது அப்படின்னு தான் பார்த்துருக்கோம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு பயந்துள்ளுங்க. நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறதும் சதவீதம் சம்மந்தப்பட்ட கேள்வி தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இங்கே வந்து நேரடியாக தந்திருக்குது. ஒரு எண்ணின் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முந்நூற்றி எண்பதுண்டா முந்நூற்றி எண்பதுண்டா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முந்நூற்றி எண்பதுண்டா இரு மடங்கு அல்லது மூன்று மடங்கு அந்த எண் அல்லது நூற்றி ஐம்பது சதவீதம் என்னன்னு கேட்டது. ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது அப்படி இல்லை. ஒரு எண்ணின் தொண்ணூறு சதவீதம் அறுநூற்றி முப்பதுண்டா எழுநூறுன்றது எத்தனை சதவீதம் என்ற சம்பந்தமாக பார்க்க போகிறோம். இதுக்கும் இதே மாதிரி தான் செய்கிறது. அதை எப்படி விளக்கமாக செய்கிறேன்னு பார்ப்போம். தொண்ணூறு சதவீதம் அறுநூற்றி முப்பதுண்டா எழுநூறுன்றது எத்தனை சதவீதம்? அறுநூற்றி முப்பது தொண்ணூறு சதவீதம். அப்போ எழுநூறுன்றது எத்தனை சதவீதம்? இதே மாதிரி தான் செய்கிறது. இதை எப்படி விளக்கமாக செய்கிறேன்னு அடுத்த காணொலியில் நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த காணொலி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நாலாவது கேள்விக்குரிய விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எது சம்மந்தமான காணொலி வேணுமென்றதா வேணுமென்றாலும் அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இதே மாதிரி அடுத்தடுத்த வினாக்களோடு சந்திப்போம். அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்க போது இது வந்து நேர் விகித சமன்னு சொல்லலாம். நேர் விகித சமன் அதாவது சதவீதம் கூட கூட சதவீதத்தின் எண்ணிக்கை கூட கூட தொகையும் கூடுது. இதே மாதிரி நேர்மாறு வீத சமன் ஒன்று இருக்குது. ஒரு எண்ணிக்கை கூட கூட மற்ற எண்ணிக்கை, ஒரு கணியம் கூட கூட மற்ற கணியம் குறையும். அது வேலை வேலை சக்தி சமமாக இருக்குது. அதை அடுத்தடுத்த காணொலியாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. நாங்கள் அதை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு அடுத்த காணொலியாக பார்க்க போகிறது ஒரு சதவீதம் இதே நேர் வீத சமன் சமமாக தான் பார்க்க போகிறோம். இந்த தொண்ணூறு சதவீதம் அறுநூற்றி முப்பதுண்டா எழுநூறுன்றது இத்தனை சதவீதம். கொஞ்சம் சதவீதத்தை மாறி கேட்டு கிடக்கு. இங்கே சதவீதம் தந்துட்டு தொகை கேட்டு கிடக்கு. இங்கே தொகையை தந்து போட்டு சதவீதம் கேட்டால் எப்படி செய்கிறேன்னு அடுத்த கேள்வியில் விளக்கமாக பார்ப்போம். மறக்காம மறக்காம இந்த கேள்விக்கு என்ன விட வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சி அடுத்தடுத்த காணொலிகளை சந்திப்போம். நன்றி.